இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இயங்கி வந்த ஆலங்குளம் காவல் நிலையம் இடமாற்றம். ஆலங்குளம் தென்காசி சாலையில் ஆலங்குளம் காவல் நிலையம் கடந்த பதினொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அன்று மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் திரு ஆலடி அருணாவால் திறந்து வைக்கப்பட்டது. இருபத்தி ஆறு ஆண்டுகளை கடந்த இந்த காவல் நிலையம் பராமரிப்பின்றி பழுதடைந்துள்ளது. மேலும் நான்கு வழி சாலை விரிவாக்கம் காரணமாக ஆலங்குளம் காவல் நிலையத்தின் சுற்றுச்சுவர் மற்றும் முகப்பு அகற்றப்பட்டது. இந்த நிலையில் காவல் நிலையம் தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே முன்பு மகளிர் காவல் நிலையமாக செயல்பட்ட கட்டிடத்தில் தற்போது ஆலங்குளம் காவல் நிலையம் இடமாற்றம் செய்யப்பட்டு செயல்பட தொடங்கியுள்ளது. இடமாற்றம் செய்யப்பட்ட ஆலங்குளம் காவல் நிலையத்தினை ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் திரு ஜெயபால் பர்னபாஸ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தொழிலதிபர் இசக்கித்துரை பாண்டியன், தொழிலதிபர் கோல்டன் செல்வராஜ், கவுன்சிலர் சுந்தரம், தொழிலதிபர் மணிகண்டன், ஆலங்குளம் ஆய்வாளர் காசி பாண்டி, உதவி ஆய்வாளர் மாடசாமி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்த விழாவில் ஆலங்குளம் வழக்கறிஞர்கள் ராஜா, சாந்தகுமார், கருப்பசித்தன், உதவி ஆய்வாளர் ஜெயராஜ், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் சாமி, முருகன், ராமானுஜம், கண்ணன், ஜான்சன், ஆறுமுகம், சிறப்பு புலனாய்வு உதவி ஆய்வாளர் அருள், தனிப்பிரிவு காவலர் சொரிமுத்து மற்றும் தலைமை காவலர்கள், பெண் காவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.